வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று தமிழக பாஜகவுடைய தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஆதங்கத்தை ஏற்படுத்தின ஒரு நிகழ்வை வந்து பார்த்துருப்போம். என்ன நிகழ்வுனா, annamalai யுடைய பாத யாத்திரை கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்காநல்லூர் ரீஜியனில் வந்து நடக்கும்போது அந்த en mann en makkal பாத யாத்திரைக்காக பல பகுதிகளில் பேனர் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பேனர் எல்லா பேனர்லையும் annamalai யுடைய படமே இல்லை, மற்ற பாஜகவுடைய நிர்வாகிகளுடைய படம் இருக்கு. ஆனா பாத யாத்திரையுடைய ஹீரோவாக இருக்கக்கூடிய annamalai யுடைய படமே இல்லையா? அப்ப இது திட்டமிட்டே இதை வந்து பண்ணியிருக்காங்க, திட்டமிட்டே annamalai க்கு எதிராக நிறைய பேர் உள்ள வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல பாஜகவுடைய தொண்டர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சிங்காநல்லூர் பாத யாத்திரைக்கு அந்த பொறுப்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பொறுப்பாளர்கள் பேனரு இதெல்லாம் வந்து மேற்பார்வையிடுவாங்கல்ல, அவங்க மீது ஆக்ஷன் வந்து எடுக்கணும். அது எப்படி வந்து annamalai யுடைய படமே இல்லாமல் பேனர் வந்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை வந்து தெரிவிச்சாங்க. 1-2 பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தெரியாம நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கருத்துக்களை பதிவிட்டாங்க. இதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அது எப்படி தெரியாம நடக்கும்? வேற யாராவது படத்தை வந்து மறந்துருந்தாங்க, வேற யாருடையாவது பேரை மறந்துருந்தாங்க அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை. ஆனால் பாஜகவுடைய மாநில தலைவருடைய படத்தையே வந்து போடலை அப்படின்னா இது திட்டமிட்டே செஞ்சதை தான் தெரியுது. ஸோ இப்போ பாஜகவுடைய தொண்டர்கள்ட்ட பேசும்போது என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லும்போது அவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வாக்காளர்கள் தமிழகத்தில் எவ்வளோ ஓட்டர்ஸ் தெரியுமா இருக்காங்க? 6,18,00,000 ஓட்டர்ஸ் இருக்காங்க. நிறைய கருத்து கணிப்பு முடிவுகளை பார்க்குறோம். புதிய தலைமுறையாக இருக்கட்டும், Chanakya, Times Now, India Today, Prashant Kishor, இவங்க எல்லாமே ஒரு விஷயத்துல கிளியரா இருக்காங்க. வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் பாஜக டபுள் டிஜிட் ஓட் ஷேரை வாங்கும், வாக்கு வங்கியை வாங்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனால் ஒவ்வொரு மீடியாக்கள் ஒவ்வொரு நம்பரை வந்து சொல்றாங்க. ஆனால் எல்லாருமே ஓவராலாக 15% பாஜக வாங்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. 15% அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. 15%க்கு மேலே வருதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எலெக்ஷனில் பார்க்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் கன்ஃபார்மாக 15% அப்படின்னு சொல்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய 6,18,00,000 வாக்காளர்களில் 15% பேர் கட்டாயமாக bjpக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 90 லட்சத்திலிருந்து 1 கோடி பேர் வந்து bjpக்கு ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னாடி பாஜக சிங்கிள் டிஜிட்ல வாக்குகளை வச்சிருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாங்க தமிழ்நாட்டில். ஒரு 5%, 4% இப்படி தான் அவங்களுடைய வாக்கு வங்கி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 3-4 வருஷத்துல அது 15% உயர்ந்திருக்குன்னா அதுக்கு முக்கியமான 2 காரணம். ஒன்று modi, இன்னொன்று annamalai. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய மாநில தலைவர் modi சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, modi கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள் அதை பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போய் ரீச் பண்றதுல அவர் கண்டிப்பாக ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. இந்த பாத யாத்திரையுடைய நோக்கமே அதுதான். மத்திய அரசாங்கம் என்னென்ன திட்டங்களை வந்து கொண்டு வருது, அந்த திட்டங்கள்ல தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துக்கு இருக்காரு annamalai அவர்கள். உதாரணத்துக்கு மத்திய அரசாங்கத்துடைய சாதனைகள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து 2014 ஹைவேஸ் இருக்கு பார்த்தீங்களா, 25,700 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஹைவேஸ் வந்து இருந்துச்சு. இப்போ 2024 54,900 கிலோமீட்டராக அது வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. அடுத்து ஏர்போர்ட் 2014 74 இருந்துச்சு, இப்போ 149 ஏர்போர்ட் நம்ம இந்தியாவில் இருக்கு. சிட்டிஸ் வித் மெட்ரோ ட்ரெயின் இருக்குது பார்த்தீங்களா, அது போகக்கூடிய சிட்டிஸ் வந்து 2014 வெறும் 5 சிட்டிஸ் தான் இருந்துச்சு. இப்போ 20 சிட்டிஸாக அது உயர்ந்திருக்கு. எலக்ட்ரிஃபைடு ரயில்வே நெட்வொர்க் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது மின்மயமாக்கப்பட்ட அந்த ரயில்வே பாதைகள் 21,800 கிலோமீட்டராக இருந்துச்சு 2014. இப்போ 60,800 கிலோமீட்டர். நம்பர் ஆஃப் யூனிவர்சிட்டிஸ், பல்கலைக்கழகங்களுடைய எண்ணிக்கை 2014 676 இருந்துச்சு இந்தியாவில். இப்போ 1168. 2014 ஸ்டார்ட் அப்ஸ் வெறும் 350 இருந்துச்சு. இப்போ 1,17,257. எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது 2014 7.6 பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது. இப்போ 22.7 பில்லியன் அமெரிக்க டாலர். ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குல்ல, 2014 305 பில்லியன் அமெரிக்க டாலர், இப்போ 596லேருந்து 600 பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்திருக்கு. ரினியூவல் எனர்ஜி கெப்பாசிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது 2014 76 ஜிகாவாட்டாக இருந்தது. இப்போ 181 ஜிகாவாட்டாக உயர்ந்திருக்கு. இன்ஃப்ளேஷனு கண்ட்ரோலில் வச்சிருக்கோம், 5% தான் இன்ஃப்ளேஷனு. இது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி 2014 29.2% இருந்தது. இப்போ 11.3% குறைஞ்சிருக்கு. ஜிடிபி பெர் கேபிட்டா வகையில் பார்க்கும்போது 3889 அமெரிக்க டாலராக இருந்தது 2014. இப்போ அது கிட்டத்தட்ட டபுள் மடங்காக உயர்ந்திருக்கு, 6016 அமெரிக்க டாலராக அது வளர்ந்துருக்கு. அப்போ எல்லா செக்டர்லையும் இந்தியா நல்ல டைரக்ஷனில் வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் பார்வை. இப்போ இந்த விஷயத்தை பொதுமக்கள் மத்தியில் போய் ரீச் பண்ணணும். அதை annamalai 100% சரியாக கொண்டு போய் பொதுமக்கள் மத்தியில் சேர்க்கறதுனால தான் லாஸ்ட் ஒரு 3-4 வருஷத்தில் பாஜக இந்த அளவுக்கு ஒரு குரோத்தை வந்து நம்ம பார்க்குறோம். பாஜக தொண்டர்களுக்கு என்ன ஆதங்கம் அப்படின்னா, ஒரு மனுஷன் பகல் இரவு வெயில் மழை பாராம பாத யாத்திரை வந்து நடந்து கட்சியை வளர்ப்பதற்காக இந்த எஃபர்ட் வந்து போட்டுக்கிருக்காரு. ஆனால் இங்கே சில பேர் வந்து கட்சிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு annamalai க்கு எதிராக வேலைகளை வந்து பார்த்துக்கிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த பேனரில் annamalai படம் இல்லாமல் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி 2019 காலகட்டத்திலெல்லாம் bjpயை ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் மாற்றி வச்சிருந்தாங்க. அதுவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் பாஜகவை ஒத்த ஓட்டு பாஜக, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழக அரசியல் காலத்தில் பாஜக தான் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கு. அதே மாதிரி ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி பாஜகவினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து போய் ஓட்டு கேட்கணும் அப்படின்னா பொதுமக்கள் மத்தியில் போய் ஓட்டு கேட்கணும். நிறைய விஷயங்களை சென்டரில் modi வந்து செஞ்சிருக்காரு. ஆனால் இருந்தாலும் இவங்க திராவிட கட்சிகளுடைய அந்த கட்டமைப்பு காரணமாக தமிழக மீடியாக்களுடைய இந்த அவங்க வந்து திராவிட கட்சிகளுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பாஜகவினர் போய் வாக்கு சேகரிக்க கூட கொஞ்சம் வந்து தயக்கப்படுவாங்க, கலாய்ச்சிருவாங்களோ கிண்டல் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற தயக்கம் வந்து இருக்கும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக நம்ம வந்து தயக்கப்படணும், எவ்வளவு விஷயங்களை வந்து modi செஞ்சிருக்காரு. கடந்த அதாவது 10 வருடத்துல 10,76,000 கோடி ரூபாய் அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசாங்கம் செஞ்சிருக்காங்க. இவ்வளவு விஷயத்தை செஞ்சு ஒண்ணுமே செய்யாத திராவிட கட்சிகளே போய் தைரியமா போய் ஓட்டு கேட்கறாங்க, உங்களுக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு அதாவது தயக்கத்தில் இருந்த பாஜகவினர் மத்தியில் இது மாதிரி மோட்டிவேஷனாக பேசி புள்ளி விவரங்களை எடுத்து சொல்லி நம்ம எதுக்கு தயக்கப்படணும், நம்ம டைரக்டாக போய் ஓட்டு கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம், ஒரு கான்ஃபிடென்ட்டை உருவாக்குனதுல annamalai க்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு. இப்போ கூட ஒரு வேண்டுகோளை 2 நாளைக்கு முன்னாடி முன் வச்சிருக்காரு. என்ன வேண்டுகோள் தெரியுமா? உங்களுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் லிஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி பாஜக என்னென்ன நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கு அப்படிங்கிறத எடுத்து சொல்லி ஓட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு annamalai. அப்போ இந்த அளவுக்கு தொண்டர்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை, ஒரு காலத்துல எல்லாம், அதாவது ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாஜக தமிழகத்தில் ஆட்சி செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை ஒருத்தங்களுக்கு கூட வந்து இருக்காது. ஆனால் இன்னைக்கு நம்மளால ஆட்சி செய்ய முடியும், 2026 நம்மளால ஆட்சி பண்ண முடியும், ஆட்சிக்கு வர முடியும், அப்படி இல்லைன்னா 2031 நிச்சயமா எங்களுடைய ஆட்சி தான் அப்படின்னு பாஜகவினர் சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழக பாஜக ஸ்ட்ராங்காக வளர்ந்துருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று modi யும் இன்னொன்று annamalai யும் தான் அப்படிங்கிறத பாஜக தொண்டர்கள் 100% நம்புறாங்க, 100% annamalai க்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம களத்தில் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஓகே, இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.